எல்லாரும் காத்துட்டு இருந்த மாதிரி அதுவும் மெடிக்கல், அதாவது பயாலஜி படித்த மாணவர்கள் அதிகமாக காத்துட்டு இருந்தது வந்து ஒவ்வொரு கோர்சஸாக பயாலஜி முடிச்சுட்டு வந்து கடைசி நர்சிங் முடிச்சு இது வராதான்னு காத்துட்டு இருந்தது. அதுதான் வந்து பாராமெடிக்கல் கோர்சஸ், அதாவது துணை மருத்துவ சேவை பயிற்சி. அதாவது மெடிசின் சார்ந்த கோர்சஸ் படித்து மெடிக்கல் லெவல் போகக்கூடிய மாதிரி இருக்கிற மாதிரி, அதாவது பயாலஜி படித்த மாணவர் போகிற மாதிரி மெடிக்கலுக்கு துணையாக இருக்கக்கூடிய இந்த பாராமெடிக்கல் கோர்சஸ் வந்து பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அப்ளிகேஷன் கால் பண்ணியிருக்காங்க. அதில் டேட் எண்ட் ஆஃப் டேட் பார்த்தோம்னா நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி க்ளோசிங் ஆகுது. ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் ப்ரோசஸ் செய்ய போகிறோம். ஸோ இது சம்பந்தமா வந்து ஒரு கெசட் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ அதுல பேசிக் குவாலிஃபிகேஷன் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல சொல்லியிருக்கிற பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்ததுக்கு பிறகு இதுக்கு எப்படி அப்ளிகேஷன் ப்ரோசஸ் பண்ணலாம்ங்கிறத இந்த வீடியோல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்கெல்லாம் வந்து வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ பராமெடிக்கல்ங்கிறதுக்கு முதல் போகிறதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho, moreno, penetra.
First நாம இந்த ப்ராசஸ் அப்ளிகேஷன் ப்ராசஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பராமெடிக்கல் சம்மந்தமாக டீட்டெயில்ஸ் கொஞ்சம் தெரியணும். ஸோ இது வந்து யார் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு படிச்சு தர போகிறாங்கன்னு சொன்னால் இலங்கை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்கு இருக்கக்கூடிய பராமெடிக்கல் சார்ந்த இன்ஸ்டியூட்டில் தான் படிச்சு தரப்போகுது. அதாவது பராமெடிக்கல் ஸ்கூல்னு கூட சொல்லலாம். ஸோ டீட்டெயில்ஸ் தேடி பார்த்தா கிடைக்கல. ஸோ பேசிக்காக வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்குள்ள வரக்கூடிய இன்ஸ்டியூட் வந்து படிச்சு தரப்போகுது உங்களுக்கு. இது வந்து ட்ரைனிங் ப்ரோக்ராம் மாதிரி உங்களுக்கு படிப்பாகும், அதே மாதிரி ட்ரைனிங் ப்ரோக்ராம் இருக்கும். ஸோ படிச்சு முடிஞ்சதுக்கு பிறகு அதுக்கான வேலை ஜொப்பும் வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க தருவாங்க. அதாவது நேரடியாக உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியது. ஸோ ஏன்னா யாருக்கு இது வந்திருக்கேன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல ஏஎல் எழுதுன, அதுவும் பயோ மெட்ஸ் எழுதுனவங்களுக்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷன் போட முடியும். ஸோ வேற யாராவது உங்களுக்கு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ பயன்படாது. எதிர்காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது ஏஎல் பெச், அதுவும் பயோ ஸ்ட்ரீம் மெட் ஸ்ட்ரீம் எடுத்தவங்களா இருந்தீங்கன்னா நீங்க பராமெடிக்கல் கோர்சஸுக்கு அப்ளிகேஷன் போடலாம். ஏன்னு சொன்னா இது இப்ப ரொம்ப ரொம்ப போட்டி குறைஞ்சதா இருக்கும். ஏ இது வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டு நீங்க யூனிவர்சிட்டியில அப்ளிகேஷன் போட்ட பிள்ளைகள் ஃபைனல் இயர் முடிஞ்சு வெளியாக காலகட்டம். ஸோ இப்படி இருக்கக்குள்ள பயாலஜி சம்பந்தமா நிறைய பிள்ளைகள் வந்து நினைஞ்சிருக்குமென்னு சொன்னா நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, நிறைய பேர் இன்ஸ்டியூட்டுக்கு நிறைய பேர் பாடங்களுக்கு படிச்சுட்டு போயிட்டு இருப்பாங்க. கடைசா ஆக லேட் ஆகுது வந்து நர்சிங். ஸோ நர்சிங்கு கூட கால் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ பராமெடிக்கலுக்கு அப்ளிகேஷன் போறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குமென்னு சொன்னா உங்களுக்கு அப்ளிகேஷனை மறக்காம போடுங்க. ஏன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கூடுதலா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தால் வரக்கூடிய இந்த கோர்சஸ் வந்து மொத்தம் அஞ்சு வகையான பாடங்கள் வந்து சொல்றாங்க. அஞ்சு வகையான ஃபீல்டில் வந்து நீங்கள் வேலை செய்யலாம், அதாவது படிச்சு தர போகிறாங்க, ட்ரைனிங்காக இருக்க போகுது. ஒன்று ஸ்கூல் டென்டல் தெரபிஸ்ட், நான் ஒவ்வொரு ஆக்களும் இப்படி சொல்லிட்டு போகிறேன். அடுத்து ஹெல்த் என்டோமாலஜி ஆஃபீஸர், அடுத்தது டிஸ்பென்சர், அடுத்தது இசிஜி ரெக்கார்டிஸ்ட் ரெக்கார்டரிஸ்ட், அடுத்தது பப்ளிக் ஹெல்த் லெபரட்டரி டெக்னீஷியன் சொல்லி அஞ்சு வகையான இந்த கோர்சஸ். ஸோ அஞ்சு ஃபீல்டு அஞ்சு பிரிவில் வரப்போகுது. நான் அது சம் தமிழில் போகக்குள்ள சம்மந்தமாக அது என்ன துறைங்கிறதையும் சொல்லிட்டு வரேன் அந்த கெசட் வாசிக்கக்குள்ள. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது ஏஎல் பயோமெட்ஸ் எடுத்தவங்க அப்ளிகேஷன் போடலாம். இங்கிலீஷ் மீடியத்தில் மட்டும்தான் படிக்க போகிறாங்க. ஸோ கோர்சஸ் வந்து ஃப்ரீ, கவர்மெண்டால் வழங்கக்கூடியது. நீங்கள் படிக்க முடியும், உங்களுக்கு ஜாப்பும் கிடைக்கும். ஸோ இதுக்கான லிங்க் வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் பண்ணீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். ஸோ பார்த்துக்கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கெசட் வாசிக்கணும். நம்ம நிறைய பேர் கெசட் வாசிக்காம அப்ளிகேஷன் போட போறதுல தான் நிறைய பிள்ளைகள் வருகிறது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒஃபிஷியலான வெப்சைட்ல போனீங்கன்னா நான் அதில் டிரெக்ட் லிங்கில் போடுறேன். ஸோ செக் பண்ணி கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் அந்த கெசட்டை தான் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி போ பார்க்க போகிறோம். ஸோ இங்கிலீஷ்ல பராமெடிக்கல்னு சொல்றது வந்து தமிழ்ல வந்து துணை மருத்துவ சேவையின் பயிற்சி. இது ஒரு பயிற்சி நிலை தான். பாடம் பாடத்தை ப்ராக்டிக்கலாக தான் இது நடக்க போகுது. ஸோ எப்போ கால் பண்ணீங்கன்னா மூணாம் மாதம் இருபத்தி ரெண்டு நமக்கு அந்த காலேஜ் வந்ததால அதிகம் வீடியோஸ் போடப்படல. ஸோ நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி க்ளோசிங் டேட் ஆகுது. ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளிகேஷன் போடலாம். ஸோ பேசிக்காக முக்கியமான விஷயத்தை நான் கெசட்ல இருக்கிறத சொல்லிட்டு போகிறேன். ஆன்லைனில் மட்டும்தான் நீங்கள் அப்ளிகேஷன் போட முடியும். W W dot health dot gov dot எல்கேங்கிற அந்த வெப்சைட், மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்துக்குரிய அந்த ஒஃபிஷியல் வெப்சைட்ல போய் தான் பண்ண முடியும். சிம்பிளா சொல்ல போனா நேர்சிங் காலேஜுக்கு நீங்க அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, இதுக்கு போட போறவங்க என்ன பண்ணீங்க, நீங்க அதுல என்ன ப்ராசஸ் செஞ்சீங்களோ அதே தான் இதுக்கும். அதுல நர்சிங்னு சொன்னாங்க, இதுல வந்து பராமெடிக்கல்னு சொல்றாங்க. பாடங்களும் அதுல தகமையிலும் மாறுபடும். அப்ளிகேஷன் ப்ராசஸ் கூட நீங்க நர்சிங் வீடியோ நீங்க பார்த்துருந்தீங்கன்னு சொன்னா அதே ப்ராசஸ் தான், வேற எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யலாம்னு சொன்னா முக்கியமான விடயம், நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டாயிரங்க, பத்தொன்பதாயிரங்க, இருபதாயிரங்க, எந்த பெச்சா இருந்தாலும் சரி, நீங்க மூணு தடவை ஏழு எழுதி இருந்தாலும் சரி, ஒரு தடவை ஒரு விண்ணப்பம் மட்டும்தான் உங்களால போட முடியும். ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்ளிகேஷன் வந்து ஒரு தடவை ஒரு விண்ணப்பம் தான். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு போ பதினெட்டு போட போறீங்கன்னா பத்தொன்பது போட நீங்க முடிவு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் போட்டு பத்தொன்பதுக்கும் போட்டு இருபதுக்கும் போட்டீங்க, மூணு செஞ்சோம்னா உங்களோட மூணு அப்ளிகேஷன் ப்ரோசஸ் அப்ளிகேஷன் என்ன செய்யுங்கன்னு சொன்னா கேன்சல் ஆயிடும். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதுல முக்கியமா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதை அவங்க சொல்லிடுவாங்க, ஏன்னா அது நிறைய பணம் வீண வீணடிக்கப்படுது, தவறான, அடுத்தது பிழையான தர தகவலை கொடுத்து நீங்க ஃபோர்ஜரி பண்ணி அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா பிடிபட்டீங்கன்னா எதிர்காலத்துல எந்த ஒரு அரச வேலைக்கும் நீங்க இணைய முடியாத அளவுக்கு தண்டனை கிடைக்கும். ஸோ அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அப்படி நீங்க ஒவ்வொன்றா நீங்க வாசிச்சுட்டு வரக்குள்ள அடுத்து வந்து ஆயிரம் ரூபா இதுக்கான கட்டணம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராமெடிக்கல் கோர்ஸுக்கு அப்ளிகேஷன் வந்து ஆயிரம் ரூபா. நீங்க வந்து பிஓசி பேங்க்ல தான் நீங்க அந்த பேமெண்ட் கட்டி ஆகணும். ஸோ அப்ளிகேஷன் முடிச்சதுக்கு பிறகு பேமெண்ட் கட்ட போகாதீங்க, அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்க காசை கட்டினதுக்கு பிறகு, அதாவது காசை கட்டினதுக்கு பிறகுதான் அப்ளிகேஷனுக்கு வாங்க. ஓ ஆயிரம் ரூபா தான் கட்டுற, உங்களால அஞ்சு கோர்சஸ்ல ஏற்கனவே சொன்ன அஞ்சு கோர்சஸுக்கு உங்களால அப்ளிகேஷன் போட முடியும். அதை நான் வச்சுக்கொள்ளுங்க. பேமெண்ட் மட்டும் ஒரு தடவை பண்ண வேண்டி வரும். ஸோ அடுத்த கட்டம் வந்து நாம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னா, இந்த பாராமெடிக்கல் கோர்சஸ்ல மொத்தம் அஞ்சு, நான் இங்கிலீஷ்ல சொன்னதை தமிழ்ல சொல்றேன். பாடசாலை பற்சிகிச்சையாளர், இந்த கோர்சஸ் வந்து ரெண்டு வருஷம் படிப்பீங்க, எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். அடுத்தது சுகாதார பூச்சியியல் அலுவலர்கள், இது வந்து ரெண்டு வருஷம் படிப்பீங்க. ஆஹ் இதய துடிப்பு பதிவாளர் ரெண்டு வருஷம், பொது சுகாதார ஆய்வுக்கூட தொழில்நுட்பர் ஒன்னேகா வருஷம், மருந்து கலவையாளர் ஒன் இயர். ஸோ இந்த கோர்சஸ் பேசிக்காக நான் அது என்னன்னு சொல்லிட்டு போனா, பாடசாலை பச்சிக்கிச்சோம்னா நீங்க ஸ்கூல்ல பார்த்துருப்பீங்க, பிள்ளைகளுக்கு வந்து டென்டல் செக் பண்றது, பாடசாலை பாடசாலையில் வந்து செக் பண்றது, பல் சுகாதாரம் பார்க்கறதுக்குன்னு ஆபீசர்ஸ் வருவாங்க, அது சம்பந்தமான படிப்பு. சுகாதார பூச்சியல் அலுவலர் என்விரான்மென்ட் ஆஃபீஸர்னு வந்திருக்கு இங்கிலீஷ்ல. சுகாதார பூச்சியல் அலுவலர்னு சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த நொழும்பு சம்பந்தமான விடயங்கள் அதுல அதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ டெங்கு நொழும்பு, மலேரியா நொழும்பு, அந்த சம்பந்தமான ஆய்வு செய்யக்கூடியவங்க, அது சம்பந்தமான தீர்வுகளை மீன்ஸ் ஹெல்த் ஹெல்த் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அந்த மாதிரி துறை சார்ந்த படிப்பு தான் வந்து சுகாதார பூச்சியல் அலுவலர்கள் என்கிற இந்த டொபிக்கில் வருது. அடுத்து இதய துடிப்பு பதிவாளர்னு சொல்றது வலிமை தெரிஞ்சது இசிஜி, அந்த ரெக்கார்ட் பண்றவங்க. டாக்டர் வந்து இசிஜி எடுங்கன்னு சொல்லிட்டு போவாரு, நீங்க போய் இசிஜி எடுக்க போவீங்க. ஸோ உங்களுக்கான இசிஜி எடுத்து தர அந்த படிப்பு தான் வந்து இதய துடிப்பு பதிவாளர். அடுத்தது பொது சுகாதார ஆய்வுக்கூட தொழில்நுட்ப லெபரட்டரி, அதாவது இப்ப எம்எல்டி மாதிரி அந்த லேபுகள்ல அவங்களுக்கான உதாரணத்துக்கு ஒரு அது ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க அதுக்கு உங்களோட மெடிக்கல் சம்பந்தமான அந்த இதெல்லாம் எடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த லேப் லேப்ல வேலை செய்யக்கூடிய அந்த படிப்பு. அடுத்து மருந்து கலவையாளர், நீங்க இப்போ ஃபார்மசி சம்பந்தப்பட்ட இது.
இந்த கோர்சஸ் என்னன்னு சொன்னோம்னு சொன்னால் மருந்து கலக்கிறது, அதாவது நீங்கள் ஒரு டெப்லெட் அதை உருவாக்குறது. ஸோ அந்த மாதிரி அந்த ஆய்வோடு சம்மந்தமாக வரக்கூடியது. மொத்தம் அஞ்சு வகையான பாராமெடிக்கல் கோர்சஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் வேணுமென்று சொல்லியிருக்காங்க. பாடசாலை பயிற்சியாளருக்கு மட்டும் நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, வெட்டிங் பண்ணி இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அதில் எல்லாத்தையும் கிளியராக வாசிச்சுக்கொள்ளுங்க. ஒரு சார்ட் இருக்குது, என்ன எல்லாத்தையும் சொல்லப்போனால் ஓஎல் என்ன குவாலிஃபிகேஷன் வேணும், ஏஎல் என்ன குவாலிஃபிகேஷன் வேணும். நீங்கள் அப்ளிகேஷன் போடக்குள்ள உங்களோட ஓஎல்ஏஎல் குவாலிஃபிகேஷன் இதில் கேட்டது இல்லாட்டி நாட் எலிஜிபிலிட்டின்னு காட்டும், அதில் புள்ளடியாடி போட்டு காட்டும். நீங்கள் எலிஜிபிள் இருக்கிறதுக்கு மட்டும்தான் டிக் போட்டு காட்டும். ஸோ அதனால் நீங்கள் இதில் உங்கள்கிட்ட முதல் உங்களோட ஓஎல்ஏஎல் குவாலிஃபிகேஷன் இருக்காண்டு பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அப்போ என்ன செய்யுங்க, ஓஎல்ல என்னென்ன பாடம் எடுத்துக்கணும், ஏஎல்ல என்ன பாடம் எடுத்துக்கணும், ஸோ அது மட்டுமா என்ன பாஸ் ஆகிருக்கணுங்கிறது ஒவ்வொரு பாடத்துக்கும் தனிப்பட்ட முறையில் போட்டிருக்காங்க. அது பெரிய பந்தியாக பேத்துருமுங்கிறதுக்காண்டி. ஸோ நீங்கள் எல்லாத்தையும் கட்டாயம் வாசிச்சு கொள்ளுங்க. கோர்சஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம் தான், ஆனால் அவங்களுக்கு அதோட ப்ரொசஸ் சம்மந்தமானது நீங்கள் சிங்கள மீடியத்துலையோ இல்லாட்டி தமிழ் மீடியத்திலோ எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அதை நீங்கள் அஞ்சு வகையான கோர்சஸை பார்த்துக்கொள்ளுங்க.
அப்படியே நீங்கள் பார்த்துட்டு வரக்குள்ள இப்போ உதாரணத்துக்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படி உங்களை தெரிவு செய்ய போகிறாங்க. முக்கியமான கேள்வி வந்து எப்படி உங்களை தெரிவு செய்கிறது. இப்போ எப்படி தெரிவு செய்ய போகிறாங்கன்னு பார்த்தோம்னு சொன்னால் உங்களோட ஜெட் ஸ்கோர் அடிப்படையில் தான் உங்களை தெரிவு செய்ய போக போகிறாங்க. நீங்கள் இப்போ அஞ்சு கோர்சஸுக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்து நீங்கள் அஞ்சுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாலும் அதில் இருந்து ஒரு கோர்சஸுக்கு தான் நீங்கள் இப்போ அப்ளிகேஷனில் இப்போ எது ஃபஸ்ட்டு போடுற, எது செகண்ட் போடுற, யூனிகோட் போடுற மாதிரி யூனிவர்சிட்டிக்கு போட்டிருப்பீங்க. அதே மாதிரி எதுக்கு நீங்கள் ஆர்டர் போட்டிங்களோ அதில் முன்னுரிமை அடுத்தது உங்களுக்கு ஜெட் ஸ்கோரை வச்சு தான் செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே ஜெட் ஸ்கோர் தான் மெயினாக பாடுபட போகுது. இங்கே நர்சிங் காலேஜுக்கு கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா மைனஸ் வரைக்குமே அப்ளிகேஷனில் ஆட்கள் எடுத்தாங்க. ஸோ அந்த மைனஸ் வரைக்குமே நிறைய பேர் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா இதுக்கு போயிருப்பாங்க, நர்சிங்குக்கு போயிருப்பாங்க. ஸோ அதை விடையும் ரிசல்ட்ஸ் குறைய இருக்கிறவங்க தான் இனி மிச்சமாக இருக்கணும். ஸோ உங்களோட ஜெட் ஸ்கோர் மைனஸில் இருக்கலாம் பார்க்காதீங்க, நீங்கள் அப்ளிகேஷனை போடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஜெட் ஸ்கோர் பார்ப்பாங்க. அந்த ஸோ அந்த ஜெட் ஸ்கோரை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து எப்படி தெரியும் செய்யணும்னா பயிற்சியில் இருக்கிற இடங்கள், பயிற்சி கல்லூரி, மினிஸ்ட்ரி ஆஃப் அந்த கல்லூரிகள் நிறைய இடத்துல மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் கிட்ட அந்த ஸ்கூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்கூல்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்கூல்ஸ் வந்து அங்கே தான் உங்களுக்கு இது வர போகுது, உங்களுக்கு படித்து தர போகிறாங்க. ஸோ அந்த ஸ்கூலில் அந்த இடங்கள் எல்லாமே பார்த்து உங்களோட மாகாண ரீதியாக தான் என்ன செய்வாங்கன்னா உங்களை தெரிவு செய்ய போகிறாங்க. ஒவ்வொரு மாகாணத்தில் எத்தனை எத்தனை பேர் தேவைங்கிறத சாய்ஸ் பண்ணி எடுத்து அந்த மாகாண சனத்தொகை விகிதாசாரத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்வாங்கன்னா உங்களை பிரித்து எடுப்பாங்க. ஒரு மாகாணத்தில் ஆட்கள் இல்லாத பட்சத்தில் பக்கத்து மாகாணத்துலேருந்து அந்த கோர்சஸுக்கு ஆட்கள் எடுப்பாங்க. ஒரு கோர்சஸ் தான் ஜெட் ஸ்கோர் தான் மாகாண அடிப்படையில், இதுதான் பேசிக்கானது. ஸோ இந்த அடிப்படையில் உங்களை தெரிவு செய்ய போகிறாங்க. அடுத்தது வந்து தெரிய வேண்டும். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், ஸோ ஒருத்தர் வந்து ரெண்டு கோர்சஸுக்கும் சான்சஸ் வரமெல்லாம் கிடையாது. ஒரு வருஷம் தான் அப்ளிகேஷன் போடலாம், ஒரு கோர்சஸுக்கு தான் கிடைக்கும். அவருக்கு அஞ்சுக்கும் போடலாம், ஆனால் ஒன்று தான் கிடைக்கும். ஸோ அப்போ ஒருத்தர் கிடைச்சா இன்னொன்று கிடைக்காது, அதனால வாய்ப்புகளும் கூட இருக்கும். அடுத்தது வந்து அப்படி மேலதிகமாக நிறைய டீட்டெயில்ஸ் சொல்றாங்க. நீங்கள் கெசட் நீங்கள் ஒரு தடவை வாசிக்கணும். அடுத்தது வந்து யாருக்கு தகுதி இருக்குது யாருக்கு தகுதி இல்லைங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று வலிமையாக தெரிஞ்சு இளைஞராக இருக்கணும், உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். அடுத்தது வந்து நீங்கள் அந்த மாகாணத்தை ஆளாண்டு இது உறுதிப்படுத்துறதுக்காண்டி உங்களோட ஜிஎஸ்ட்டை உறுதிப்படுத்தலாம் நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் இன்டர்வியூ டைமில் பார்த்துக்கொள்ளுங்க. யாருக்கு தகுதி இல்லைன்றா ஒன்று ஃப்ரீ எஜுகேஷனில் படிக்கிறோம், ஹையர் எஜுகேஷன் வந்து அரசு இலவச கல்வி சலுகை கீழே படிக்கிற படிச்சுட்டு இருக்கிற யாரும் அப்ளிகேஷன் போட முடியாது. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் படிக்கிறவங்க யாரும் போட முடியாது. ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க யாரும் அப்ளிகேஷன் போட முடியாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியாளருக்கு மட்டும், பாடசாலை பயிற்சியாளர் மட்டும் கட்டாயம் திருமணம் செய்திருக்க கூடாது என்று மென்ஷன் பண்ணிக்காங்க. அவங்க மாத்திரம், மற்றவங்களுக்கு திருமணம் செய்யலாம், ஏன்னா அதில் மென்ஷன் பண்ணலை. ஏன்னா இதுவரைக்கும் திருமணம் செய்தவர்கள் அல்லது விவாகரத்து செய்தவர்கள் போட்டு பிரக்கெட்டுக்கு போட்டு இது பாடசாலை பயிற்சியாளர் கற்கை நெறிக்கு மாத்திரம் பொருந்தும். அப்போ மற்றவங்க யாராவது நீங்கள் வெட்டிங் பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இல்லை, அப்ளிகேஷன் போடலாம். ஸோ வெட்டிங் பிரச்சனை கிடையாது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அடுத்தது வந்து இந்த கெசட் வாரத்துக்கு முதல் நீங்கள் அந்த கோர்சஸை விட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, இதுக்கு அப்ளிகேஷன் போடலாம். கெசட் வந்ததுக்கு பிறகு இது மூணாம் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு பிறகு நீங்கள் அப்ளிகேஷனை கேன்சல் பண்ணியிருந்தீங்க, உங்களோட பழைய கோர்சஸை கேன்சல் பண்ணியிருந்தாலும் இது கிடைக்காது. அதையும் நான் வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளோதான். மேலதிகமாக அவங்க வந்து ஜெட் ஸ்கோர் நிபந்தனை பூர்த்தி செய்ய, அதாவது உங்களுக்கு ஜெட் ஸ்கோரில் செலக்ட் பண்ணிட்டாங்க, இன்டர்வியூவில் நீங்கள் டாக்குமெண்டேஷன் உங்களுக்கு இல்லை, அதாவது எல்லாமே இந்த காலேஜ் செட்டப் அந்த காலேஜில் வாரதான் வருது. டாக்குமெண்ட் இல்லாத பட்சத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, உங்களை செலக்ட் பண்ண மாட்டாங்க ஒரிஜினல். ஸோ ஆன்லைனில் மட்டும்தான் நம்ம அப்ளிகேஷன் போடுறோம். ஸோ ஆன்லைனில் பண்ணுறதை நம்ம கடைசியாக பார்ப்போம். அடுத்து வந்து ஆயிரம் ரூபா காசு ஆட்டிருக்கணும். அதில் பிஓசி இலக்கம் ஒன்று தந்திருக்காங்க. எழுபது நாற்பத்தொன்று முப்பத்தொன்று எட்டு சுகாதார அமைச்சின் செயலாளரின் பரீட்சை கட்டண அறிவியல் கணக்கிற்கு செலுத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு விண்ணப்பதாரரும் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் முன் ஏதேனும் இலங்கை வங்கி சீட்டு வங்கியை ப வைப்பிலிட்டிருக்கணும். இதை வந்து நான் வச்சுக்கொள்ளுங்க, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறதோ இல்லாட்டி சிடிஎம் மெஷினில் போய் காசை போட்டு போட்டு சின்ன துண்டு சீட்டு எடுக்கிறதோ இதெல்லாம் அக்செப்டே இல்லை, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பேங்குக்கு போய் ஸ்லிப் நிரப்பி காசு பேமெண்ட் கட்டணும். எப்படி பேங்கில் காசு கட்டலாம் ஸ்லிப் நிரப்பி போடலாம்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் எப்படி அப்ளிகேஷன் போடலாம்னு விளங்கும். ஸோ அதில் ஒரு சீரியல் நம்பர் இருக்கும், எஃப் ஜீரோன்னு போட்டு உங்கள் பிஓசி சாரி பிஓசி பிஓசி அக்கௌண்ட்னா ஒரு சீரியல் நம்பர் வரும். அது நீங்கள் அப்ளிகேஷன் போடக்குள்ள அந்த நம்பர் காட்டிருக்கும், எக்ஸாம்பிளுக்கு காட்டும். ஸோ அந்த நம்பரை உங்களோட ஸ்லிப்பில் இருக்கிற நம்பரை பார்த்து டைப் பண்ண வேண்டி வரும். ஸோ காசை கட்டிட்டு தான் அப்ளிகேஷனுக்கு வரணும். ஸோ அப்படியே மிச்சதெல்லாம் அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. அந்த அப்ளிகேஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அதை போஸ்ட் பண்ணுறான்னு கேட்டால் அது போஸ்ட் பண்ணுறது கிடையாது. ஸ்லிப் அனுப்புறான்னு கேட்டால் ஸ்லிப் அனுப்புறது கிடையாது. ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணதுக்கு பிறகு ஸ்லிப்பையும் அப்ளிகேஷனை காப்பியையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பத்திரமா வச்சுக்கொள்ளணும். அதை வந்து என்ன செய்யறதுக்காண்டி அவங்க கேட்குற டைமில் அவங்க இன்டர்வியூ டைமில் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு வச்சுக்கொள்ளணும். நீங்கள் அதை என்ன செய்ய தேவையில்ல, ஆன்லைனில் அந்த சப்மிட் அந்த போஸ்ட்டில் வந்து என்ன செய்யற அனுப்ப தேவை கிடையாது. நான் வச்சுக்கொள்ளுங்க, அனுப்பி போட்டு நிற்காதீங்க. ஸோ அவ்வளவுதான் பேசிக்கான மாதிரி. அதுக்கு பிறகு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அவங்களோட இமெயில் தந்திருக்காங்க, ஹெச்ஆர்சிஓடி M O H at Gmail dot com mail பண்ணலாம். இல்லாட்டி ஃபோன் நம்பர் தந்திருக்காங்க, ஃபோன் நம்பருக்கு டவுட் கேட்குறதுக்கு நீங்கள் செய்யலாம். அடுத்தது வந்து அந்த நீங்கள் அனுப்புறது கிடையாது, ஆனால் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் என்ன செய்யணும், அப்ளிகேஷன் அதில் வந்து சர்டிஃபைட் பண்ணணும். யாராவது ஜேபிஓ இல்லாட்டி கல்வி சார்ந்த யாரோ ஒருத்தர், வலிமையாக நீங்கள் வலிமையாக ஸ்கூல் பிரின்சிபல் இல்லாட்டி ஜேபி சிக்னேச்சர் பண்ணி தருவாங்க, இல்லாட்டி ஜிஎஸ் பண்ணி தருவாங்க. ஸோ அப்ளிகேஷனில் அந்த வெரிஃபை மட்டும் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அடுத்தது மேலே எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கிறாங்க காலேஜில் கேட்டோமா, இந்த நர்சிங் காலேஜில் கேட்டோமா, இன்டர்வியூக்கு போகிற டைமில் அவங்க கேட்டிருக்கிற அவங்க டாக்குமெண்ட்ஸ் அவ்வளோ நீங்கள் கொண்டு போகணும். வேணும்னா நான் அந்த சந்தர்ப்பத்தில் என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணுங்கிற சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுறேன். பேசிக்காக இதில் போட்டிருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்ம், அவங்களோட பேர்த் சர்டிஃபிகேட், ஜெட் ஸ்கோர், அந்த ஏஎல் இருக்கும் கீழே ஜெட் ஸ்கோர் புள்ளி பெருமானாது, அடுத்து ஓஎல்ஏஎல் ரிசல்ட் சீட்டு, ஆயிரம் ரூபா காசு ஆடின பற்று சீட்டு, ஜிஎஸ் ஃபார்ம், அடுத்தது உங்களோட லீவிங் சர்டிஃபிகேட், அடுத்தது நீங்கள் திருமணம் செய்யலேன்னு சொல்கிறதுக்காண்டி வந்து என்ன செய்யணும், ஐம்பது ரூபா மேலே உறுதிப்படுத்தின முத்திரைங்க மேலே உறுதிப்படுத்தின அந்த துண்டு உறுதிமொழி சான்றிதழ் எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும், உறுதி அவங்க தருவாங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் கொண்டுட்டு போக வேண்டி வரும். ஸோ அது சம்மந்தமாக நான் அந்த டைம்லேயும் போடுறேன். ஸோ நம்ம இப்போ அப்ளிகேஷன் எப்படி போடலாம், W W dot health dot gov dot எல்கேங்கிற வெப்சைட்டில் போடலாம். இல்லை கீழே இருக்கிற நான் போடுற லிங்குகளுக்கு போனீங்கன்னா அது மூலமாக செய்யலாம். அடுத்தது வந்து அப்ளிகேஷன் ப்ரோசஸ், ஆன்லைனில் எப்படி நம்ம அப்ளிகேஷன் போடலாம்ங்கிறது தான் அடுத்தது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், பெருசாக ஒன்றும் அந்த நீங்கள் காலேஜ் இதுக்கு நர்சிங் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டுவீங்க, அதுக்குள்ள இங்கே இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் அந்த ஹெல்த் மினிஸ்ட்ரியோட ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். Record dot health dot gov dot L K நான் மேலே அந்த ஸ்க்ரீன் போடுவேன்னு பாருங்கள். அதில் போகணுன்னா அப்ளைங்கிறது இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து அப்ளிகேஷனில் வந்து முன்னுக்கு வந்து காட்டும், அதில் அப்ளைங்கிறக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கு பிறகு பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கும். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் சரியாக கொடுங்க. நான் சாம்பிள் டீட்டெயில்ஸ் மாதிரி சும்மா செக் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ் மொத்தம் அஞ்சு ஸ்டெப் தான். முதலாவது ஸ்டெப் வந்து பர்சனல் டீட்டெயில்ஸ். ஸோ பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் சரியாக கொடுங்க. அதுக்கு அப்படியே கொடுத்துட்டு வந்ததுக்கு பிறகு அட்ரஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்துறதுக்கு பிறகு அடுத்தது அதில் முக்கியமாக அந்த ஃபிக்ஸ் லைன் ஃபோன் நம்பரும் கட்டாயம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஃபிக்ஸ் லைன், அதாவது லேன் நம்பர் இருக்காது. ஸோ உங்களோட மொபைல் நம்பரே நீங்கள் என்ன செஞ்சுருங்க கொடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா அது கொடுக்காட்டி நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு விடாது. ஸோ அதனால் ஸ்டார் மார்க் போட்டதெல்லாம் கட்டாயம் கொடுக்கணும். அடுத்தது அந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ காலம் வசிக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் குழம்பலாம். நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் பிறந்ததுலேருந்து வச்சிங்கன்னா உங்களோட வயசை கொடுத்தீங்கன்னா காணும், இல்லாட்டி நீங்கள் மாறி வந்தீங்கன்னா அதை கொடுங்க. அடுத்தது உங்களுக்கும் இந்த இன்டர்வியூக்கு வர லெட்டர் வந்து தமிழில் வரணுமா சிங்களத்தில் வரணுமா, கோர்ஸ் தான் இங்கிலீஷ், இது தமிழில் வரணுமா சிங்கள வரணுமான்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் தமிழுங்கிறதால தமிழை கொடுத்துக்கொள்ளுங்க. ஸோ அந்த ஸ்டெப் முடிஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொன்றா ஒன்றா அப்படியே கேட்டுட்டு போய் நீங்கள் மெரிட் பண்ணியா அதெல்லாம் கேட்டிருப்பாங்க. நீங்கள் சிட்டன் எல்லாத்தையும் டிக் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப் கொடுத்தீங்கன்னா செகண்ட் ஸ்டெப் போகும். செகண்ட் ஸ்டெப்பில் வந்து ஏஎல் ரிசல்ட் ஷீட் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களோட ஏஎல் இயர் ஏதாவது ஒரு வருஷத்துக்கு தான் நம்ம அப்ளிகேஷன் போட போகிறோம். ஸோ அதனால் ஏஎல் எந்த இயர் அப்ளிகேஷன் போட போகிறீங்களோ அந்த இயரை நீங்கள் சூஸ் பண்ணிங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுங்கிறத சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதில் இண்டெக்ஸ் நம்பர், செட் ஸ்கோர், அதில் ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்துக்கொள்ளுங்க. மூணாவது ஸ்டெப்பில் வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ் கட்டிருப்பாங்க. ஓஎல் ரெண்டு மூணு தடவை கூட எழுது எழுதிருக்கலாம். ஸோ அதில் கீழே ஹெட் ஹெட் என்ற ஆப்ஷன் வச்சிருக்கும். ஸோ அந்த ஹெட்டுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா ஓஎல் ரிசல்ட்ஸை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அப்படி நெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நாலாவது ஸ்டெப்பில் வந்து அஞ்சு கோர்சஸுக்கும் காட்டப்படும். ஸோ உங்களுக்கு என்ன துறைக்கு போகணும், என்ன கோர்சஸுக்கு விருப்பம், அது எலிஜிபிலிட்டி இருக்கோ அந்த எலிஜிபிலிட்டிக்கு பொறுத்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா எது ஃபர்ஸ்ட் வரணும் எது செகண்ட் வரணுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குமெண்டா அந்த இடத்த க்ரீன் கலர் டிக் சரி போட்டு காட்டும். இல்லாத பட்சத்தில் சிவப்பு கலரில் சில இந்த ராங் என்ற அந்த அடையாளத்தை காட்டிட்டு இருக்கும், கோடு போட்ட மாதிரி காட்டப்படும். ஸோ அடுத்தது கீழே பேமெண்ட் ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்டிருக்கும். பிஎஃப்ல ஒரு நம்பர் தொடங்கும், ஜீரோ ஜீரோ ஸ்லேஸ் போட்டு பிஎஃப்னு ஒரு நம்பர் தொடங்கும். அந்த பிஎஃப்ங்கிற நம்பர் அந்த உங்களோட பிஓசி ஸ்லிப்பில் கீழே இருக்கும். அது அந்த நம்பர் அப்படி பார்த்து டைப் பண்ணுங்க. ரெஃபரன்ஸ் நம்பரை பிள்ளையாக டைப் பண்ணிடாங்க, சரியாக டைப் பண்ணுங்க. ஏன்னா செக் பண்ணுறதுக்குள்ளே பார்க்குறது. நெக்ஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னா சப்மிட் சர்டிஃபைட் பண்ணி போட்டு கிளிக் பண்ணி போட்டு சப்மிட் பண்ணீங்கன்னா அங்கால உங்களோட சப்மிட் எத்தனை அப்ளிகேஷன் வரும். நான் சும்மா ட்ரெயின் பண்ணதுக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட அப்ளிகேஷன் நம்பர் வந்து என்ன இருபத்தி ஒன்பதாயிரம் சொச்சத்தை சொல்லுங்க. அப்படி என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருபத்தொம்பதாயிரம் பேர் அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்களா தெரியலை எனக்கு. ஸோ செக் பண்ணிடுறதுக்கு போட்டேன். அதுக்கு கீழே டவுன்லோட் அப்ளிகேஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பிடிஎஃப்ல டவுன்லோட் அப்ளிகேஷன் இருக்கும். ஸோ இதையெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சு வச்சுக்கொள்ளுங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணி அதில் சிக்னேச்சர் பண்ணுறதை எடுத்து சிக்னேச்சர் பண்ணி சர்டிஃபிகேட் பண்ணுற பண்ணுறதை பண்ணி போட்டு நீங்கள் அதை கை வச்சுக்கொள்ளணும் இன்டர்வியூ டைமில் கொண்டுட்டு போகிறதுக்கு. இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ப்ராசஸ். ஸோ பேசிக்காக சொல்ல போனால் துணை மருத்துவ சேவை, துணை மருத்துவ சேவைன்னு சொல்லக்குள்ள மெடிசினில் வரக்கூடிய எக்ஸ்ட்ரா அதுக்கு இது கவர்மெண்ட் ஜாப் சார்ந்தது. இதுக்கு டிரெக்டாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் நிறைய வெயிட் பண்ணி எம்டி அந்த வேறு எதுக்குமே கிடைக்காம குவாலிஃபிகேஷன் இருந்தால் கட்டாயம் போடுங்க, மேக்ஸிமம் கிடைக்கும். ஏன்னா போட்டியே இல்லாமல் தான் இருக்க போகுது, மேக்ஸிமம் போட்டி இல்லாமல் இருக்க போகுது. ஸோ கோர்ஸ் ரிசல்ட்ஸ் குறைய இருக்கிறவங்க வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரிசல்ட்ஸ் குறைய இருக்கிறவங்க எலிஜிபிள் இல்லாட்டி விரும்புனா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிடைக்காம மேக்ஸிமம் கிடைக்காம போகலாம். ஏன்னா கெசட் படி கிடைக்காம தான் போகும். இருந்தாலும் வாய்ப்புகள் இருந்தால் சொல்ல இல்லாதானே. ஸோ அதனால தான் நான் சும்மா போட சொல்லி போட்டு பாருங்கன்னு சொல்கிறேன். ஸோ இதுதான் பாராமெடிக்கல் கோர்சஸ். இதில் இந்த பிஹெச்ஐக்கெல்லாம் வரலை. ஸோ அது என்ன மாதிரி தெரியல, ஏன்னா நானும் லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன். இது ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு போடுற வீடியோ கிடையாது. இதில் நான் லேட்டாகி போகிறதுக்கு காரணம் இதை பற்றி நமக்கு விஷயம் தெரியாது, இதை பற்றி நம்ம வீடியோ போட இயலாது. நீங்கள் ஒரு தடவை போய் ஹோட்டலில் ஒரு ஆள் வீடியோ போடுறாரு, அந்த வீடியோ பார்க்குறீங்க, போய் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, அந்த சாப்பாடு உங்களுக்கு பிடிக்கல, அதுக்கப்புறம் அந்த ஹோட்டலுக்கு போக மாட்டீங்க, இல்லாட்டி அது சம்மந்தமாக நீங்கள் என்ன பார்க்காம விடுவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. ஆர்என்டி செய்யணும், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் செய்யாமல் ஒரு எஜுகேஷன் வீடியோ செய்ய முடியாது. ஸோ அதனால அந்த வீடியோ லேட்டாக இருக்குது. ஸோ இதில் சில பிழைகளும் இருக்கலாம். அப்படி பிழை இருந்தால் என்னை சுட்டி காட்டுங்க. அதே மாதிரி நல்லது இருந்துச்சுன்னு சொன்னால் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.